இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.1ல் 5th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எக்ஸ் நீளமுள்ள, அதாவது அந்த நீளம் பார்த்தீங்கன்னா மீட்டர், சரிங்களா? இப்போ எக்ஸ் நீளமுள்ள ஒரு மெல்லிய கோலின் நிறை எம் ஆஃப் எக்ஸ், இது எம் ஆஃப் எக்ஸ்ன்றது வந்து kilogram. M of x equal root 3x என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் எக்ஸ் ஈக்குவல் 3 மற்றும் எக்ஸ் ஈக்குவல் 27 மீட்டர் எனும்போது நீளத்தை பொறுத்து நிறையின் மாறுபாட்டு விகிதம் காண்க. இப்போ எக்ஸ் பற்றி நமக்கு வந்து இங்கே மீட்டரில் கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து எம் ஆஃப் எக்ஸ்ன்றது வந்து கிலோகிராம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எக்ஸ் மதிப்பு வந்து எக்ஸ் ஈக்குவல் 3ன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் 27 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே எம் ஆஃப் எக்ஸ் பார்த்தீங்கன்னா ரூட் 3x, சரிங்களா? மாறுபாட்டு விகிதம்னா என்ன கண்டுபிடிப்போம்? எக்ஸை பொறுத்து நம்ம வகையிடுவோமா? ஃபஸ்ட்டு கொஷினை கொடுத்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? M of x equal root of 3 எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்களா? இப்போது இதில் நம்ம எக்ஸை பிரித்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன பண்ணலாம்? இந்த ரூட் வந்து தனித்தனி பிரித்து கொடுக்கும்போது root 3 into root of எக்ஸ்னு வருமா? இந்த ரூட் 3 பார்த்தீங்கன்னா மாறிலி. இப்போ ரூட் வந்து நம்ம வந்து ரூட்டோட மதிப்பு வந்து நம்ம 1/2ன்னு எழுதுவோமா? இப்படியும் எழுதிக்கலாம் ரூட்டை, இல்லை 1/2ன்னு எழுதிக்கலாம். இந்த எக்ஸுக்கு மட்டும் மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? இந்த ரூட் 3 அப்படியே வரும், இன்ட்டு எக்ஸு பவரில் அடுக்கு 1/2ன்னு வருமா? சரிங்களா? இது வந்து எம் ஆஃப் எக்ஸு. இப்போது எக்ஸை பொறுத்து வகையிட. இப்போ எக்ஸை பொறுத்து வகையிடும் போது d of x divide by, இப்போ என்ன அங்கே கொடுத்துருக்காங்களோ அப்படியே நம்ம மேலே கீழே எழுதப்போம். இப்போ தொகுதி பகுதி அப்படின்னு பிரித்து எழுதப்போ d of x divide by d of எம்னு வருமா? ஈக்குவல். இப்போ இதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். இந்த முன்னாடி இருக்க மாறிலி உறுப்பை அப்படியே எடுத்து எழுதிடுவோம். இந்த பவர் இருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த என்ன இருக்கோ மூணு டைம் பெருக்கிட்டு ஒன்று லெஸ் பண்ணி எடுத்து எழுதுவோமா? இல்லை நீங்கள் இந்த d of x divide by d of எம்ன்ற வந்து நீங்கள் இப்படி எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா எம் டேஷ் ஆஃப் எக்ஸ், இது ரெண்டுல என்ன ஒன்றுங்க எழுதுனா போதும், ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான், சரிங்களா? அடுத்து இன்ட்டு இந்த 1/2 எக்ஸு ஒன்று லெஸ் பண்ணி எழுதுவோம். அப்போ 1 டிவைட் பை 2 மைனஸ் 1 ஃபார்ம் பண்ணி நம்ம எடுத்து எழுதும் போது ஈக்குவல். இப்போ ரெண்டு பெருக்கல் இருக்குது, அப்படியே பெருக்கலாமா? அப்போ ரூட் 3 டிவைட் பை 2 இன்ட்டு எக்ஸ்னு அடுக்கு. இது பாருங்கள், 1/2 மைனஸ் 1. இப்போ இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இப்போ கழிக்கும் போது ஒன்று, பிரிவு கணக்குறி மைனஸ்ன்றதால மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? அப்போது இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஈவன் பண்ணும்போது நமக்கு 1/2ன்னு வருது. அப்போ எக்ஸ் அடுக்கு மைனஸ் 1/2ன்னு வருமா? இது எடுத்து எழுதிக்கலாமா?
இப்போது இங்கே எக்ஸ் பவரில் வந்து மைனஸ் ஒன்று பை ரெண்டுன்னு இருக்குது. அப்போ இது தொகுதியிலேருந்து மாற்றி நம்ம பகுதிக்கு எழுதும் போது மைனஸ் ஒன்று பை ரெண்டாகிறது ப்ளஸ் ஒன்று பை ரெண்டாக மாறி வருமா? அப்போ என்னாகும்? ரூட் மூணு மட்டும் மேலே வரும். கீழே ரெண்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டுன்னு வரும். இது மேலே இருக்க தொகுதியில், கீழே ஒன்று இருக்கிற அர்த்தம். மாற்றி எழுதும் போது நமக்கு மைனஸ் ஆகிறது ப்ளஸ்ஸாக மாறி வருது. சரிங்களா? ஈக்குவல் ரூட் மூணு. இப்போது ரூட் எக்ஸ்ன்றது தான் எக்ஸ் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு நம்ம எழுதணும். மறுபடியும் மாற்றி நம்ம ரூட் எக்ஸ்னு எழுதிக்கலாமா? டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் எக்ஸ். சரிங்களா? இப்போது நம்ம d of x divide by d of m. சரிங்களா? இப்போ இதை வச்சு கொஷினை கொடுத்துருக்காங்க, ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ x equal 3, x equal 27 கொடுத்துருக்காங்களா? இதை அப்ளை பண்ணலாமா? நாங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சரில் அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஈக்குவல் மூணு, ஃபஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் மூணு அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில் இப்போது d of x divide by d of m equal root 3 divide by ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு போய் என்ன வரும்? மூணுட்டு வருமா? அப்போ ரூட் மூணு. இப்போ இங்கே பெருக்கல் வகுத்தல் மல்டிப்ளேஷன் ஒன்று இருக்குது, டிவிஷன் ஒன்று இருக்குது. கேன்சல் பண்ணால் எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். கீழே இங்கே ரெண்டு மட்டும் வருமா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் மூணுன்னும் போது நமக்கு மாறுபாடு விதம் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோகிராம் பர் மீட்டர். சரிங்களா? அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 27 அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும்? D of x divide by d of m equal root 3 divide by ரெண்டு. இங்கே என்ன ஒரு எக்ஸுக்கு போய் 27 வருமா? அப்போ ரூட் 27. சரிங்களா? இப்போ ரூட் மூணு அப்படி வரும், டிவைட் பை ரெண்டு. இப்போ 27 ரூட் போடலாமா? இப்போ 27 பாருங்க, 27 ரூட் போடும்போது மூணில் போடலாமா? ஒன்பது இன்ட்டு மூணு 27. மறுபடியும் மூணில் போடலாம். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. மறுபடியும் மூணில் போடும்போது ஒரு மூணு மூணு. அப்போ என்ன வரும்? ரூட் ஆஃப் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு வருமா? இப்போ இந்த ரெண்டு மூணு காமனாக ஒரு மூணு வெளியே எடுத்துடலாம். இப்போ ரூட்டில் வந்து ஒரு மூணு மட்டும் இருக்கும். இப்போ ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ரூட் மூணு வருமா?
அந்த பெருக்கில் இருக்கிற ரூட் மூணுக்கும்
வகுத்தில் இருக்கிற ரூட் மூணு கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆகிடுச்சுன்னா என்ன வரும்? ஒன்று. ரெண்டு இன்ட்டு மூணு ஆறா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 27ன்னும் போது இதுக்கான மாறுபாடு தான் பார்த்தீங்கன்னா d of x divide by d of m equal 1/6 kilogram per metre. சரிங்களா?